Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறீங்கன்னா, ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் செய்யலான்னு இருக்கேன். கொழுக்கட்டை செய்யலான்னு இருக்கேன். நிறைய கொழுக்கட்டை செஞ்சு காமிச்சிட்டு தான் இருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா ராகி மாவு வச்சு ராகி கொழுக்கட்டை செய்யலான்னு இருக்கேன். பாரம்பரியமான இது உணவு கொழுக்கட்டை. அதுவும் ராகி வந்து ராகில செய்யும் போது ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சரிங்களா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் என்னோட ஹெல்த் மிக்ஸ் வித்துட்டு இருக்கேன். உங்களுக்கு யாராவது தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. வஜ்ரா ஹெல்த் மிக்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா hair oil, Vajra hair oil எல்லாம் வித்துட்டு இருக்கேன். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் இப்பதான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ராகி கொழுக்கட்டை செய்யறதுக்கு நான் ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம், சரிங்களா? அது கூட ஆட் பண்ணுறதுக்கு வந்து நான் அவல் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் சின்ன கப்பில். இந்த ஒரு கப்பு நிறைய ராகி மாவு, அதில் ஒரு அரை கப்பு அவல் வச்சுருக்கேன். ரெண்டு கலந்த அவல் இது, வெள்ளையும் இந்த சிவப்பு கலர் அவல் ரெண்டுமே நான் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அதனால் அதையே எடுத்து யூஸ் பண்ண போகிறேன். அப்புறம் நிலக்கடலை வந்து நல்லா வறுத்த நிலக்கடலையே பொடி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காவை ஒன்று ரெண்டுமா இது பண்ணி வச்சுருக்கேன் கொழுக்கட்டில் போடுறதுக்காக, சரிங்களா? இப்போ நம்ம ராகி மாவை நல்லா வறுத்துக்கலாம். ட்ரையாகவே கூட வறுத்துக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு வேணும்னு நெய் விட்டு கூட வறுத்துக்கலாம். நம்ம எப்படினாலும் செஞ்சுக்கலாம். நெய் சேர்த்தா கூட நல்லா மணமாக நல்லா இருக்கும். இது பார்க்குறதுக்குன்னா சாப்பிடும் போது அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த கொழுக்கட்டை. சாதாரணமாக ராகி கொழுக்கட்டை செஞ்சுருப்பீங்க நீங்கள், அவல் இந்த இதெல்லாம் போட்டு செய்யும் போது உங்களுக்கு இன்னும் நல்லா நல்லா இருக்கும், டேஸ்ட் கொடுக்கும், நல்லா மணமாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு அவளையும் கொஞ்சம் லைட்டாக வறுத்து அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக வறுத்தா போதும் அவலை. இப்போது இதை பார்த்தீங்கன்னா கல் மண்ணெல்லாம் எல்லாமே பார்த்து இது பண்ணிக்கோங்க. நல்லா புடச்சி தான் இது பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் சும்மா ஒரே ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்க, ஸ்டவ்வில் வந்து நான் ஒரு சின்ன டம்ளர் நிறைய தண்ணி விட்டுருக்கேன். இப்போ வெல்லம் போட்டுக்கலாம், ஒரு கப்பு வெல்லம் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து கரும்பு சர்க்கரை எதுனாலும் போட்டுக்கோங்க, உங்கள் இஷ்டம்தான், சரிங்களா? இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளை பாகை நான் கொஞ்சம் கல் எல்லாம் இருக்கும், வடிகட்டிக்கலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் வடிகட்டிட்டு இந்த மண்ணெல்லாம் எடுத்துட்டு இந்த பாத்திரத்திலேயே நான் வச்சுட்டேன், சரிங்களா? நிறைய பாத்திரம் மாற்ற வேண்டான்ட்டு. இப்போ இதை கொதிச்சுட்டு இருக்கு இல்லைங்களா, இதில் ராகி மாவு போட்டுக்கலாம், சரிங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராகி மாவை இதில் கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி மட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். நம்ம களி கலரும்ல அந்த மாதிரி. வேகட்டும். பாருங்க, இப்போ ராகி மாவு வெந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்ச அவல் மிக்சியில் ஒன்று ரெண்டுமா பொடிச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நிலக்கடலை நம்ம பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் போட்டுக்கலாம். தேங்காய் எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் ஏலக்காய் தூளும் போட்டுக்கலாம். சரிங்களா? ஒரு சிட்டிகை கல்லுப்பு போட்டுக்கலாம். சால்ட் உப்பு போட்டுக்கலாம், கல்லுப்பு வேண்டாம், சிட்டிகை போட்டால் போதும். நல்லா பிடிக்கிற பதம் வரணும். கொழுக்கட்டை வந்து நம்ம கையில் வந்து பிடிக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். பாருங்க, ஏலக்காய் தூள் ஒரு பிஞ்ச் அளவு போட்டிருக்கேன், பார்த்தா தெரியும். இப்போ கொஞ்சம் நெய்யும் விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து வணக்கி பிடிக்கிற பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். பாருங்க, இறக்கி வச்சுட்டேன். இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் சூடு ஆறட்டும்ன்ட்டு இருந்தேன். இப்போ நம்ம பிடிச்சிக்கலாம். கொழுக்கட்டை மாதிரி ரவுண்டாகவும் பிடிச்சிக்கலாம், அதாவது உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம். நமக்கு எப்படி ஷேப் வேணுமோ பிடிச்சி ஒரு 3 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, தண்ணி கொதிச்சுட்டு இருக்குது. நான் கொழுக்கட்டையை பிடிச்சி வச்சுக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரண ராகி கொழுக்கட்டையை விட இந்த நிலக்கடலை அவல் எல்லாம் போடும் போது உங்களுக்கு நல்லா இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். பெரியவங்களுக்கு கூட உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொடுங்க, செஞ்சு கொடுக்கலாம். செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சாப்பிடலாம் போல இருக்குது, அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு மூடி வச்சிடலாம். கொழுக்கட்டை வெந்துச்சான்னு பார்க்கலாங்க. ஸ்டவ் நிறுத்திட்டேன். பாருங்க, அருமையான ராகி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது, சூப்பராக இருக்குங்க. இப்போ எடுத்து பரிமாறிக்கலாம். சூப்பராக பாருங்க, ராகி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ பார்த்துருப்பீங்க கொழுக்கட்டை எவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு. செஞ்சோம்னா அருமையாக இருக்குங்க, பிரமாதம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும். செம்ம டேஸ்ட், வாயில் வச்சோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம அவல் போடணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுக்கலாம். சரிங்களா? நம்ம இஷ்டம் தான். நான் வந்து அவல் போட்டு செஞ்சுருக்கேன். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.